அமைந்தகரை மக்கள் வாழ்வுரிமை சங்கத்தின் சார்பில் பொங்கல் விழா இது நம்ம குடும்ப விழா என்ற நிகழ்ச்சி சங்கத் தலைவர் VKS Sudhakar தலைமையில் ஜனவரி 16ஆம் தேதி அமைந்தகரை பெருமாள் கோவில் தெருவில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சங்க செயலாளர் வனராஜன், பொருளாளர் கோபி, துணைத் தலைவர் மோகன், துணைத் தலைவர் எத்திராஜ், துணை செயலாளர் கிருஷ்ணன், துணை செயலாளர் நிசார் அகமது, நிர்வாகக்குழு உறுப்பினர் சையத் அகமது, நிர்வாகக்குழு உறுப்பினர் மகேந்திரன் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்த இந்த நிகழ்ச்சியில் அண்ணா நகர் சட்டமன்ற உறுப்பினர் திரு MK மோகன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பொதுமக்களுக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட குழந்தைகளுக்கும் பரிசுகளும் பாராட்டுகளையும் தெரிவித்து பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
பொங்கல் விழா
இது நம்ம குடும்ப விழா.
நன்றி.
அமைந்தகரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு சங்கத்தின் நீங்கள் அனைவரும் ஒன்று கூடி எங்களுடைய பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்களுடைய சகோதரர்கள் என்று சொல்வதை விட உடன்பிறப்புகள் என்று தூய தமிழிலே சொல்லலாம். இந்த சங்கம் இந்த அளவிற்கு சீரும் சிறப்புமாக இருக்கிறது என்றால் அது இவர்களுடைய ஒத்துழைப்பு இல்லை என்றால் கண்டிப்பாக நடந்தே இருக்காது. ஏனென்று சொன்னால் இந்த ஒரு கூட்டம் என்பது, இந்த நிகழ்ச்சி என்பது பார்க்கும் பார்வையில் ஒவ்வொருவருடைய பார்வை, ஒவ்வொருடைய குணாதிசயங்கள், ஒவ்வொருடைய மனம் வேறுபட்டிருக்கும். ஒரு மனிதனை யாராலும் திருப்தி செய்ய முடியாது. காரணம் என்னவென்றால் ஒரு மனிதனுடைய நிலை ஒன்று போல் இருக்காது. இங்க நாங்க வந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தணுன்றதுக்கு பல்வேறு காரணம் இருக்கு. இந்த பல்வேறு காரணத்துல எங்க பகுதியில வாழ்கின்ற இந்த தாய்மார்கள் சுமார் 4 மணியிலிருந்து வேற எந்த கூட்டமா இருந்தாலும் இந்த மாதிரி தாய்மார்கள் அமைதி காத்து இருப்பாங்கன்னா இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு முதல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க.
தாய்மார்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு அமைதி காக்கிறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்மளுடைய பிரச்சனை முதலமைச்சர் கவனத்திற்கும் துணை முதலமைச்சர் அவர்கள் கவனத்திற்கும் செல்லும். இது உண்மை. என்னுடைய அருமை சகோதரர் திரு கார்த்திக் மோகன் அவர்கள் இங்கே வர வேண்டும் என்று நாங்கள் எல்லாம் ஆசைப்பட்டோம். அது நடக்கவில்லை. அவர் சொல்லும் பொழுதே, கோபித்துக் கொள்ளாதீர்கள் அண்ணா, நான் வருவேன், நிச்சயமாக இருந்தால் வருவேன், எனக்கு சில பல வேலைகள் திடீரென்று வந்துவிடும் அப்படி என்று சொல்லும் பொழுது, தம்பி தவறாக நினைக்க வேண்டாம், தந்தை எப்படியாவது வந்து விடுவார், எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, நீதான் எங்களுக்கு வர வேண்டும், எங்கள் சங்கத்தில் இளைஞர்கள் தான் இருக்கிறார்கள், ஆகவே அந்த இளைஞர்கள் உன்னை தான் ஆசைப்படுகிறார்கள், ஆகவே நீங்க வர வேண்டும் என்று கூட்டம். அப்ப அதை சொன்ன உடனே, ஆனா நான் ஊர்ல இருந்தா கண்டிப்பா நிச்சயமா வருவேன் நான். இப்ப இதை எதுக்கு சொல்றேன்னா, அவரும் இந்த பகுதியில வசிக்கிறார். ஏன் அவரோட படத்தை போட்டிருக்கேன்? இங்க நிறைய பேருக்கு மேடைக்கு முன்னாடியும் சில பேருக்கு கேள்வி எழும், மேடைக்கு பின்னாடியும் பல பேர் பேசுவாங்க, பின்னாடி பேசுறவங்க எப்படி பேசுவாங்கன்னு. அதனால எதை பத்தியும் கவலைப்படக்கூடாது. நம்ம எந்த நோக்கத்துக்காக இந்த நிகழ்ச்சியை நம்ம கொண்டு வந்தோம், எந்த நோக்கத்துக்காக அண்ணா நகர் சட்டமன்ற உறுப்பினர் இங்க வரணும்னு நாங்க ஆசைப்பட்டோம்னா, கடந்த 3 ஆண்டு காலமாக, 4 ஆண்டு காலமாக இல்ல, 10 ஆண்டு காலமாக அண்ணன் இங்க இருக்காரு. அவங்க குடும்பம் எவ்வளவு பெரிய குடும்பம்னு இங்க இருக்க பல பேருக்கு, பழைய மக்களுக்கு தெரியும், இப்ப இருக்கவங்களுக்கு தெரியும், இப்ப புதுசா வீடு வாங்கி வந்தவங்களுக்கும் தெரியும். இவங்க குடும்பம் பழைய குடும்பம். எங்க ஐயா அவர் பேரை வந்து சொல்றதே பெரிய சந்தோஷம். திரு கோதண்டபாணி நாயுடு அவர்கள்னா கலைஞர் குடும்பத்துல இன்னைக்கு நேற்று உறவு கிடையாது. கோதண்டபாணி நாயுடு ஐயா இங்க இருக்காருன்னா எம்எம்டிஏ காலனியோ புள்ளாரெட்டி அவனிலையோ பெருமாள் கோயில் தெருவிலையோ பொது கூட்டம் நடப்பது என்றால் இங்க 7 மணிக்கு மேடையில தலைவர் இருக்கணும்னா 6 மணிக்கெல்லாம் எங்க பாட்டி வீட்டுக்கும் தாத்தாவையும் பார்த்து தேநீர் அருந்தி அந்த களைப்பாரி அங்க இருந்து தான் கூட்டத்துக்கு வருவாருன்னு எனக்கு முன்னோர்கள் என் தந்தை சொல்லியிருக்காங்க. அப்படி ஒரு குடும்பத்தோட இணக்கமானவங்க தான் இவங்க. அதை தொடர்ந்து இன்றைய தினம் முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களுடன் தொடர்பில் இருக்கின்ற எங்களுடைய அண்ணன், முதல்ல அவர் எங்களுக்கு ஆன்மீக திலகமாக தான் தெரியும்.
அதற்கு பிறகுதான் அவர் அரசியல்வாதியா மாறுறாரு. அதுக்கப்புறம் தான் அவரு மாமன்ற உறுப்பினர் ஆகிறாரு. அதுக்கப்புறம் தான் சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறாரு. அதுக்கப்புறம் அவரோட நட்பு, நீண்ட கால நட்பு. இது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னீங்கன்னா, நான் அவர் வீட்டுக்கு பூஜைக்கு போவேன். எப்ப டைம் கிடைக்குதோ போவேன். ஐயப்ப பூஜை வைக்கும் போது அந்த வீட்டுக்கு போவேன். அப்ப அவங்கெல்லாம் அந்த பூஜைக்கு வருவாங்க. அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்கள் விளக்கேற்றுவாங்க. நான் பாடிக்கிட்டு இருப்பேன். அதெல்லாம் கண்கொள்ளா காட்சியா நான் பார்த்திருக்கேன். இன்னைக்கு இல்லை, நான் பல வருஷங்களுக்கு முன்னாடி. அதனை தொடர்ந்து இவங்க வழி வழியா கோதண்டபாணி நாயுடு, அவருக்கு பிறகு கலைஞர் அவர்கள், அவருக்கு பிறகு ஸ்டாலின் அவர்கள், அதற்கு பிறகு மோகன் அவர்கள், அதற்கு பிறகு துணை முதல்வர், இன்றைக்கு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய நண்பன் தான் இந்த கார்த்திக் மோகன். இன்னைக்கு நேற்று பழக்கம் கிடையாது. இது சின்ன குழந்தையில இருந்து அவர் ஸ்கூலுக்கு போற காலத்துல நான் அந்த வீட்டுக்கு போகும்போது ஏதாவது கொடுக்க சொல்லுவாங்க, அங்க போவேன். கையை பிடிச்சி விளையாடுற காலத்துல இந்த கார்த்திக் மோகன். ஆகையால இன்னைக்கு வளர்ந்துட்டாங்க. வளர்ந்தவங்களுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணுமா வேணாமா? மோகன் அண்ணனுடைய மகன் இப்ப நிறைய விஷயங்கள்ல கலந்துக்கிட்டு நம்மளுடைய பகுதிக்கே அவர் வரப்போறதா ஒரு தகவல். இங்கேயே வீடு கட்டி இங்கேயே வாழ போறாங்க, அந்த குடும்பம் இங்க வரப்போகுதுன்னு ஒரு சந்தோஷமான செய்தி கேட்டோம். சரி, இப்பவே அவரை பார்த்து வாங்க, இது பொங்கல் விழா, இது நம்ம குடும்ப விழா, நீங்க தான் நம்ம குடும்பத்துல ஒருத்தர் ஆக போறீங்களே, அதனால நீங்க வாங்கன்னு போய் கூப்பிட்டேன். இதுல ஏதாவது தப்பு இருக்காமா? தயவு செய்து கொஞ்சம் சத்தமா சொல்லுங்கம்மா. அதனால உங்களோட ஆதரவு தான் ஓட வேண்டும். அதனால தான் அமைந்தகரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு சங்கம்னு வச்சிருக்கேன். ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து வச்சிருக்கேன். எந்த சங்கத்துக்கு, ஒரு சில சங்கத்துக்கு தான் கொடி இருக்கும். ஆனா என்னுடைய சங்கத்தை, நம்முடைய சங்கத்துக்கு கொடி, இந்த கொடி கையில இருந்தா காவல்துறை கூட அந்த கொடியை கொஞ்சம் ஓரமா வச்சுட்டு கிட்ட வாப்பான்னு தான் கூப்பிடுவாங்க. அந்த கொடிக்கு அவ்வளவு பவர் இருக்கு. அதை புரிஞ்சு அந்த கொடியை வாங்கி வச்சிருக்கேன். ஒன்று ஒண்ணு பார்த்து பார்த்து செஞ்சு வச்சிருக்கேன். நானே இல்லைன்னா கூட வருங்காலம் இந்த இளைஞர்கள் அந்த கொடியை தூக்கிட்டு பட்டா வாங்கி உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையோட தான் இதை நான் துவங்கியே இருக்கேன். இதுல அத மாதிரி நிறைய பேர் இங்க சொல்லிக்கிட்டே போலாம். சங்கரலிங்கம்னு ஒரு தாசில்தார் இருந்தாரு. அந்த தாசில்தார் அவருக்கு தெரிஞ்ச முருகன் ஸ்டோர் அண்ணாச்சி, நம்ம சோமு செட்டியாரு, இது மாதிரி முக்கியமான ஆட்கள் எல்லாம் கூப்பிட்டு 25 பேருக்கு அதுக்கப்புறம் பட்டா வாங்கி கொடுத்தாரு. அந்த பட்டாவும் இப்ப செல்லாதுன்னு சொல்றாங்க. கிராமநத்தமும் செல்லாதுன்றாங்க. கிராமநத்தத்துக்கு எந்த சுப்ரீம் உச்ச நீதிமன்றம் போனா கூட நீதிபதி அப்படியே தூக்கி ஓரம் வச்சுட்டு அவங்களுக்கு முதல்ல நிலத்தை கொடுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நான் வந்து அரசின் வழியாகவும் போறேன், நீதிமன்றத்தின் கதவுகளையும் தட்டிக்கிட்டு இருக்கேன்.
இதுக்கு பின்னாடி வந்த இந்த நிலம் எல்லோருடைய கிராமநத்தமும் 70/5, 70/2, 70/14, 70/21, 70/23, 70/24 இவ்வளவு சர்வே நம்பர்லையும் இருக்கு. இவ்வளவு சர்வே நம்பரும் கிராமநத்தத்தின் கீழே இருக்கு. ஆனா ஒரு சில சர்வே எண்கள் மட்டும் அரசு சர்க்கார் புறம்போக்கு நிலங்களாக இருக்கிறது. அதுதான் 70/2. அந்த 70/2 அரசு சர்க்கார் புறம்போக்காக இருக்கிறது. நான் இல்லைன்னு சொல்லல. அரசாங்கம் நினைத்தால், மக்களுக்காக பாடுபடுகின்ற அரசாங்கம் நினைத்தால் மக்களுக்கு அந்த நிலத்தை கொடுக்கலாம் என்பது நிதர்சனமான உண்மை. அதுவும் இந்த ஆட்சியில் தான் இதை நடத்தி காட்ட முடியும் என்பதும் உண்மை. ஆகவே இதை தெளிவாக கூறுகிறேன். இந்த நிலம் கூடிய விரைவிலே கலந்தாய்ந்து இதற்கு முன்னால் இருந்த அமைச்சர், இங்கே சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சராக இருந்த கோகுலேந்திரா அவர்களும் RV Udhayakumar என்கின்ற அமைச்சரை வைத்து இதே விஷயத்தை கூர்ந்து ஆராய்ந்து இதை பட்டா வழங்கலாம் என்று சுகதி என்ற கலெக்டரிடம் மனு கொடுத்து, சுகதி என்ற கலெக்டரை கண்ணையச்செட்டி தோட்டத்தில் இருந்து வரவழைத்து, நீங்கள் எல்லாம் தயாராக இருங்கள், மேலே இருந்து 10 நபருக்கு பட்டா முதலிலே வழங்குங்கள் என்று சொல்லி இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். ஆனால் காலத்தின் கட்டாயம் அன்றைய தினம் அவர்கள் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதா அது வரணும். நீங்கள்லாம் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை பார்க்கணும். உண்மை, இந்த உண்மை உங்க காதுக்கு போகணுன்றதுக்காகவே உங்களை வர வச்சேன். உண்மையாவே அதுக்காக தான் வர வச்சேன். உங்க நிலம் எப்ப கூப்பிட்டாலும் வாங்க, சண்டை போடுவோம், அதுக்காக சிறைக்கு கூட செல்லுவோம். ஆனா நம்ம உறுதியா நம்ம பட்டா வாங்குவோம். ஏன்னா தமிழ்நாட்டுல மற்ற நிலங்கள் இருக்கு, கோயில் நிலங்கள் இருக்கு, இல்லைன்னு சொல்ல வரல. அதெல்லாம் மன்னர்களால எழுதி கொடுக்கப்பட்டது, நாட்டாமையால எழுதி கொடுக்கப்பட்டது. என்னுடைய குடும்பத்துல வாரிசு இல்லை, இந்த வாரிசு இல்லாத சொத்து ஒண்ணு அனாதை குழந்தைங்களுக்கு எழுதி வைக்கணும், அதை பாதி எழுதி வச்சுட்டோம், மீதி நாங்க கண்மூடி போன அப்புறம் தெய்வத்துக்கா தெரிய போகுது, தெய்வத்துக்கு எழுதி வைக்கிறோம்னு அப்படி எழுதி வச்ச சொத்து. அந்த சொத்தை நாங்க கேட்கவே இல்லை. அத மாதிரி சொத்து ஒரு 2-3 சொத்து உள்ள இருக்கு. அந்த சொத்தை நாங்க எக்காரணத்தை கொண்டு கேட்க மாட்டோம். ஆனா இது வந்து அரசு சர்க்கார் புறம்போக்கு, இது வந்து உண்மையாவே கிராமணத்த சொத்து. இந்த சொத்தெல்லாம் முறைப்படுத்தி நியாயமான முறையில எந்த எதிர்கட்சிகள் குரல் எழுப்பினாலும் அந்த குரலுக்கு இதனுடைய கருத்துக்களை தெளிவுபடுத்தி உண்மையிலேயே மோகன் அண்ணனும் அவருடைய கார்த்திக் மோகன் அவர்களும் இணைந்து பாடுபட்டு திரு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களிடமும் திரு துணை முதலமைச்சர் அருமை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடமும் கண்டிப்பாக எடுத்துரைத்து இவர்களுடைய ஆட்சி காலத்திலே எங்களுக்கு பட்டா வாங்கி கொடுக்க வேண்டும், கொடுக்க வேண்டும், கொடுக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்தமைக்காக நன்றி கூட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்.
வருகை தந்திருக்க நமது பகுதியின் எம்எல்ஏ அவர்களையும் வருக வருக என வரவேற்று முன்னாள் மாமன்ற உறுப்பினர் மற்றும் பகுதி வாழ் மக்களுக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது குடியிருப்போர் நல சங்கம் இல்லாத ஊரே கிடையாது. அதாவது குடியிருப்போர் நல சங்கத்துடைய வேலை என்னன்னா, அவங்க வந்து எந்த அரசியல் சாராதவங்க. அவங்க வேலை என்ன, குடியிருக்கிற மக்களுக்கு நல்ல சாலை வேணும், நல்ல குடிநீர் வேணும், எலக்ட்ரிசிட்டி வேணும், சுகாதாரம் வேணும். இதுக்காக தான் பாடுபடக்கூடிய அந்த அமைப்பு. அந்த மாதிரி அமைப்புல தான் இந்த இடத்துல இங்க குடியிருக்கிற மக்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கு, இவர்களை எப்படி இங்க வந்தாங்க, கோயிலுக்கு வந்து தானமா எண்ணெய் அந்த பூ இதெல்லாம் கொடுத்தவங்களுக்கு லிஸ்ட் எழுதி அவர்களுக்கு போட்ட அந்த ரசீது இருக்குல்ல, அந்த ரசீதை வைத்து
அண்ணன் நிசார் அண்ணன் சங்கத்தின் சார்பாக சால்வை அணிவிப்பார்.
அந்த கோயிலுக்கு எந்த உதவி செய்தார்களோ அந்த லிஸ்ட் எழுதி வச்சிருந்தாங்க. கோயிலுக்கு வந்து இவர் மாசம் மாசம் இவர் செட்டியார் எண்ணெய் கொடுத்தாரு, நாயுடு வந்து பூ கொடுத்தாங்க, அபிஷேக பொருள் கொடுத்தாங்க. இந்த மாதிரி லிஸ்ட்டை வச்சு இந்த கோயிலுக்கு இவங்க இந்த ஊர் பகுதி மக்கள் செஞ்ச லிஸ்ட்டை வச்சு இந்த கோயில் இடம்னு இதை வந்து மாத்தி ஒரு உத்தரவை வந்து இது நடைமுறையில வந்துருச்சு. அதை மாத்துவதற்காக தான் இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கோம். போன ஆண்டும் இதை பத்தி தான் பேசியிருக்கோம். இதை இந்த லிஸ்ட்டை எடுத்திருக்காங்க. ஆகவே இந்த விஷயத்தை இப்போது நமது பகுதி எம்எல்ஏ கிட்ட இதை கொடுத்துருக்கோம். அவரு இதை பத்தி இப்போ மிஸ்டர் சேகர் பாபு கிட்ட பேசியிருக்காங்க. அடுத்தது முதல்வருடைய கவனத்துக்கு கொண்டு செல்லும் வகையில ஒரு, அதாவது அவர் கவனத்துக்கு கொண்டு செல்லும் வகையில ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு அதாவது கவன ஈர்ப்பு போராட்டம் அப்படின்றத ஒண்ணு நீங்க பண்ணீங்கன்னா இது வந்து இன்னும் நல்லா ரீச் ஆகும். ஆகவே இந்த பகுதியில் இருக்கிற மக்கள்லாம் சேர்ந்து இது ஒரு சைடு இருந்தாலும் ஒரு சைடு வந்து நம்ம வள்ளுவர் கோட்டத்துல ஒரு போராட்டத்துக்கு நீங்க தயாராகணும்னு சொல்லிக்கிறேன். ஏன்னா அரசை எதிர்த்து அல்ல, அரசுடைய கவனத்துக்கு கொண்டு போறோம். இந்த மாதிரி போராட்டங்கள் பண்ணாதான் அடுத்தது வந்து ரீச் ஆகும். ஏன்னா நாங்க லாரி சங்கம் நிறைய போராட்டங்கள் பண்ணும்போது தான் அங்க இருக்கிற இப்ப அரசியல்வாதிக்கு அண்ணன் சொல்லிடுவாங்க, அதிகாரிகளுக்கு யார் சொல்றது? நம்ம இது மாதிரி ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும், அதை சொல்றேன். அதே நேரத்துல
அடுத்தபடியாக எத்திராஜ் அண்ணன் எம்எல்ஏ திரு வெங்கமோகனுக்கு சால்வை அணிவிப்பார்.
ஜனங்களுக்கு பண்றது தான் இருக்கிறேன். எனக்கு எதுவும் தேவையில்லை. அப்பா நல்லா சேர்த்திருக்கேன், நானும் நல்லா சம்பாதிக்கிறேன். யாருக்கிட்ட ஒரு பைசா லஞ்சம் வாங்க மாட்டேன். என் சொந்த செலவு தான் நான் செலவு பண்றேன், யாருக்கிட்ட வாங்க மாட்டேன். என்னன்னா வாங்கணும்னு சொல்லி எம்எல்ஏ பண்ணி ராஜினாமா பண்ணி கொடுத்தாரு அவங்களுக்கு. அதனால இப்ப இந்த பிரச்சனைக்கு வந்து மெயினா வச்சுற கூட்டம் உங்களுக்கோசரம் அவர் ரொம்ப பாடுபடுறாரு. அப்புறம் நம்ம கட்சிக்காரங்களாம் ரொம்ப பாடுபட்டு இந்த பட்டா வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ரொம்ப நானும் 2-3 வாட்டி பேசி சேகரபாபு கூட போய் பேசி எல்லாம் வந்தான். யாரோ ஒருத்தர் தப்பா எழுதிட்டு போயிட்டா அதை வச்சு சொல்றாங்க. அப்புறம் இவங்கெல்லாம் கணக்கெல்லாம் எடுத்திருக்காங்க. இப்போ நானும் மாத்தி மாத்தி மீட்டிங் வச்சு பேசி இப்ப பண்ணிட்டு இருக்கோம். மேக்சிமம் எப்படி விட மாட்டோம். அப்படி இல்லைன்னா கார்த்திக் ஆல்ரெடி உதயா கிட்ட டிப்டி சிஎம் கிட்ட பேசிட்டாரு. இது போல இருக்குது ஜனங்க அவங்க அன்னாட காட்சி பாவம் இவங்கெல்லாம் பணம் கட்ட முடியாது அப்படின்னு பேசி வச்சிருக்காப்புல. நெக்ஸ்ட் வந்து சிஎம் லெவல்ல போனதான் நடக்காது, இல்லை நடக்கிறது சான்ஸ் இல்லாது. அது மேக்சிமம் விட மாட்டேன் நான். எல்லாம் இருக்கிற மட்டும் அது பண்ணி வாங்கி உங்களுக்கு கொடுத்துருவேன். Don't worry, அதான் விடுவேன். அது எப்படிதான் நான் வாங்கி தந்துடுறேன். அதனால நீங்க ரொம்ப நேரம் காத்திருந்தீங்க, கஷ்டமா இருக்குது. நன்றி, வணக்கம்.
நம்முடைய சங்க நிர்வாகி அவர் பேரு மோகன் தான். நம்முடைய மோகன் அவர்கள் எங்களுடைய அண்ணா நகர் சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் மோகன் அவர்களுக்கு சால்வை அணிக்கணும்னு ஆசையா இருக்குன்னாரு.
அமைந்தகரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக பொங்கல் விழா இது நம்ம குடும்ப விழா என்ற தலைப்பிலே அமைந்தகரை மக்களின் நீண்ட நாளான கோரிக்கையான பட்டாவை குறித்து இங்கே சிறப்புறு கூட்டம் ஒன்றை அமைத்தோம். அதற்கு திரு அண்ணாநகர் சட்டமன்ற உறுப்பினரும் நம்முடைய அருமை அண்ணன் MK மோகன் அவர்களும் நம்முடைய மணல் லாரி சங்க உரிமையாளர் திரு யுவராஜ் அவர்களும் அதே மணல் சங்க சம்மேளனத்தின் தலைவர் திரு கணேசன் அவர்களும் திரு கீதாஞ்சலி ராஜா அவர்களும் எங்களுடன் இருந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொடுத்தார்கள். அதுபோல இந்த நிகழ்ச்சி எதற்காக இங்கே நிறுவப்பட்டது என்றால், மக்களின் முதலாம் ஆண்டு சங்க துவக்க விழாவும் இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவும், இந்த துவக்க விழாவை ஒரு பொங்கல் விழாவாக கொண்டாட வேண்டும் என்று நாங்கள் எல்லாம் முடிவெடுத்து ஒன்று கூடி இந்த பொங்கல் விழாவை சிறப்பாக செய்தோம். அதிலே குழந்தைகள் முதல் கொண்டு பெரியவர்கள் வரை மதம் சாராமல் அனைத்து மதத்தினரும் இங்கு ஒன்று கூடி இந்த அமைந்தகரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு சங்கத்திற்கு அரணாக இருந்து எல்லோரும் ஒரு மனதோடு இந்த பகுதிக்கு பட்டா வேண்டும், பட்டா இந்த அரசாங்கத்திற்கு எடுத்துரைத்து நம்முடைய இன்றைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய கவனத்திற்கும் நம்முடைய துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய கவனத்திற்கும் இந்த நிகழ்வு செல்ல வேண்டும் என்ற காரணத்திற்காக இந்த விழாவை பெரிதளவிலே கொண்டாடி குழந்தைகளுக்கு விருது வழங்கி, வருகின்ற தாய்மார்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி, அது மட்டுமல்லாமல் இந்த பகுதிக்கு அனைவருக்கும் பட்டா கிடைக்க நாங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து இந்த பட்டா வழங்குவதற்குரிய ஏற்பாடை செய்து தருகிறோம் என்று வாக்குறுதியை தந்துவிட்டு அண்ணா நகர் சட்டமன்ற உறுப்பினர் திரு MK மோகன் அவர்கள் சென்றிருக்கிறார். அவருடைய மகனான திரு கார்த்திக் மோகன் அவர்கள் வேலை பளுவின் காரணமாக வெளிநாடு சென்றிருக்கிறார் என்ற தகவல் கிடைத்தது. அவரும் இந்த பகுதியை சார்ந்தவர். எங்களுடைய அதை தான் நாங்கள் முதல் சொன்னது குறிப்பிட்டது போல பொங்கல் விழா இது நம்ம குடும்ப விழா என்று எதற்கு சொல்றோம் என்றால், மோகனண்ணன் அவர்கள் எங்களுடைய பகுதியிலே பிறந்து வளர்ந்தவர். கார்த்திக் மோகன் அவர்கள் சிறு குழந்தை முதல் கொண்டு நான் பார்த்து ரசித்தவர். ஆகவே இவர்கள் வந்தால் நம்முடைய பகுதிக்கு நன்மை ஏற்படும் என்ற ஒரு நல்ல நோக்கத்திற்காக இந்த நிகழ்ச்சியை இங்கே சீரும் சிறப்புமாக செய்து முடித்தோம். நலத்திட்ட உதவிகள், விருதுகள், குழந்தைகளுக்கு ஏகப்பட்ட இந்த நன்கொடை பரிசு பொருட்கள், இது போன்ற அனைத்து விதமான நிகழ்ச்சியும் ஒன்று கலந்து ஒன்றிணைந்து அனைவருடைய ஒத்துழைப்பாலும் என்னுடைய கூட என்னுடன் இருக்கும் அனைத்து உறுப்பினர்களும் நிர்வாகிகளும் இல்லை என்றால் இந்த நிகழ்வு இப்படி நடந்திருக்காது.
பரிசு பொருட்கள் நிர்வாகிகள்.
அதற்கு மேலாக ஊடக நண்பர்கள் எங்களுக்கு பெரும் உதவியாய் இங்கே பங்களித்தார்கள். அவர்களுக்கும் எங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆகவே இது யாரால் முடியும் என்றால், ஒரு செய்தியை யாரிடத்தில் சொன்னால் அது போய் சேருமோ அவர்களிடத்தில் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். அதற்கு இந்த ஊடக நண்பர்கள் எங்களை முன்னிறுத்தி உங்களுக்கு இந்த பகுதிக்கு பட்டா வாங்கி கொடுக்க கண்டிப்பாக எங்களுடைய ஆணான முயற்சியை நாங்கள் செய்து கொடுக்கிறோம். எங்களுடைய ஊடகத்தின் வாயிலாக எந்தெந்த கதவுகளை தட்ட வேண்டுமோ அந்தந்த கதவுகளை எல்லாம் தட்டுவோம். எந்தெந்த கதவுகள் மூடி இருக்கிறதோ அந்தந்த கதவுகள் எல்லாம் திறந்து உங்களுக்கு நீதிமன்றத்தின் வாயிலாகவும் அரசாங்கத்தின் வாயிலாகவும் ஒரு முதலமைச்சருடைய கையெழுத்தோடு அரசாணை பிறப்பித்து அமைந்தகரை மக்களுக்கு இது அரசு சர்க்கார் புறம்போக்கு நிலம் என்பதை உறுதிப்படுத்தி அதை நாங்கள் கண்டிப்பாக பட்டா வாங்கி கொடுக்க எங்கள் ஊடகத்தின் முயற்சி கண்டிப்பாக பங்களிக்கும். எங்களுடைய பங்கு இதிலே நிரந்தரமாக உண்டு என்று இந்த உறவின் மூலமாக எங்களை கைகோர்த்து இழுத்து சென்ற அந்த ஊடக நண்பர்களுக்கு இந்த அமைந்தகரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு சங்கத்தின் நன்றியையும் மனமார்ந்த சந்தோஷத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
நம்ம குடும்ப விழா.
பொங்கல் விழா.
இது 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 நம்ம குடும்ப விழா.
நன்றி.